இந்த கோல்டு கலர் பட்டு சாரிக்கு ராமர் க்ரீனில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு ஆரி ஒர்க் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ஒர்க்கு எப்படி அப்படின்னா, நம்ம லைனிங் வந்து அடித்து மேலே வச்சு தைச்சு நம்ம அடித்து திருப்புறதா இருக்குது நார்மலாக. ஸோ இது அந்த மாதிரி கிடையாதுங்க. இது அப்படியே லைனிங் அடியில் வச்சு அப்படியே மோல்டிங் மாதிரி பண்ணியிருக்கு, கம் போட்டு ஒட்டியிருக்கு. ஸோ இந்த ஆரி ஒர்க்கு பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே அளவெடுத்து அப்படியே ஸ்டிச் பண்ணால் போதுங்க. இதுக்கு வந்து துணி கொடுத்து மேலே அடிச்செல்லாம் திருப்ப வேண்டாம், ஏன்னா அடியில் ஆல்ரெடி லைனிங் வந்து கொடுத்துருக்குது. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். பாருங்கள், இது வந்து நெக், ஃப்ரண்ட் நெக்கு. அந்த பீஸ் மட்டும் அப்படியே கட் பண்ணியாச்சு. இது அப்படியே அளவெடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணால் போதும். பாருங்கள், அப்படியே மோல்டிங் பண்ணியிருக்கு பாருங்கள். நெக்கும் அப்படி தான், ஸ்லீவும் அந்த மாதிரி தான் இந்த சாரியில். அதே மாதிரி பாருங்கள், இந்த சாரீக்கு பாருங்கள். இந்த saree violet colour saree, light violet. இதுக்கு வந்து பிங்க் கலரு ப்ளவுஸு. இது பாருங்கள் ஸ்லீவ், இது ஸ்லீவ்லேயும் அப்படி தான் மோல்டிங் மாதிரி இது ஆரி ஒர்க் பண்ணியிருக்கு. இது அப்படியே நம்ம அளவு மட்டும் எடுத்து ஸ்டிச் பண்ணால் போதுங்க. பக்காவாக ஒரு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எத்தனை பேர் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டுருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்ட்டு. இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்து வந்து சாரியோடு உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இது வந்து பேக் நெக்கு. அதே மாதிரி பாருங்கள், இதுவும் அப்படி தான் மோல்டிங் மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அப்படியே அளவெடுத்து ஸ்டிச் பண்ணால் போதும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank.